நமக. உயிர் உள்ள அன்றே அதனோடு ஆணவமும் உடனாய் உள்ளது என்றால் ஆணவத்தை உயிரின் குணம் என்றுதானே கூற வேண்டும், அவ்வாறு கூறுதல் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு பொருள் என்று உண்டோ அன்றே அதனோடு உடனாக இருப்பது குணமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அது அந்த பொருளுக்கு ஒரு குற்றமாகவும் இருக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? பதி, பசு, பாசம் பார்த்தோம். இதில் இப்போ பாசமாகிய தலை, அதாவது ஆணவ மலத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த என்ன கேட்குறாங்க, உயிரோடையே கூடவே இந்த ஆணவமும் இருந்தது அப்படின்னா அது உயிரினோட குணமாக தானே இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பொருள் உடனே இருந்தது அப்படின்னா அது குணமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அது குற்றமாகவும் இருக்கலாம். சரியா? அப்போ குணம் குற்றம் என்ற இரண்டு பொருளும் உள்ள போதே உடனிருப்பின எனினும் ஒரு பொருளுக்கு குணம் என்பது உடன் தோன்றி பின்பு அதனை விட்டு எப்போதும் நீங்காதிருக்கும். குணம் நீங்கிருச்சு அப்படின்னா, அந்த பொருளை விட்டு குணம் நீங்கிருச்சு அப்படின்னா அப்பொருளும் கூடவே அழிந்துவிடும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பொருளுக்கு குணம்ங்கிறது அது கூடவே இருக்கும், எப்பவுமே அதை விட்டு என்ன செய்யாது, நீங்காது. குணம் அழியுமாயின் அப்பொருளும் கூடவே அழிந்துவிடும். ஆனால் குற்றம் அவ்வாறு இல்லை. பொருளோடு உடன் தோன்றியதாயினும் அது பின்பு அதனை விட்டு என்ன செஞ்சுவிடும், நீங்கிவிடும். அவ்வாறு அது அப்பொருளை விட்டு நீங்கினாலும் பொருள் அழியாது என்ன செஞ்சிருக்கும், நிலைத்திருக்கும். ஆதலால் குணம் ஒன்றே பொருளுக்கு இயற்கை எனப்படும். குற்றம் என்பது அப்பொருளுக்கு இயற்கை எனப்படாது, செயற்கை என்றே நாம் கொள்ள வேண்டும். எனவே ஆணவம் உயிர் உள்ள அன்றே உடனிருப்பது ஆயினும் அது பின்னால் முக்தி நிலையில் உயிரினின்றும் நீங்கிவிடும் என்பதும், அவ்வாறு அது நீங்கினும் உயிர் அழியாமல் நின்று பேரின்ப நுகர்ச்சிக்கு தலைப்படும் என்பதும் உண்மையாம். ஆகவே ஆணவம் உயிரின் குணம் என்று நாம் கூறக்கூடாது, அது குற்றம் என்றே கொள்ளப்பட வேண்டும். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.